லொத்தர் சபையின் புதிய தலைமையகத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று முற்பகல் நிதியமைச்சரின் தலைமையில் நடைபெற்றது. பஸ் சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் இதன்போது அமைச்சர் பதிலளித்தார்.
තුමාලා කියන්නේ මාධ්‍යයක් වශයෙන්
ஊடகம் என்ற வகையில் மதுபோதையில் வாகனம் செலுத்துவதற்கு நீங்கள் ஆலோசனை வழங்குவீர்களா? அல்லது குறைந்த வயதினர் வாகனம் செலுத்த அனுமதியை தான் வழங்குவீர்களா? அல்லது சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்த அனுமதி வழங்குவீர்களா? இதுவா ஊடகத்தின் எண்ணக்கரு? இவ்வாறான விடயங்களால் பதினெட்டு பத்தொன்பது பேர் ஒரு நாளில் உயிரிழக்கின்றார்கள். நான் இதை உறுதிப்படுத்தவா அல்லது நிராகரிக்கவா? சிலர் அதை அரசியல் நோக்கத்திற்குட்படுத்த பார்க்கின்றனர். அவர்கள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்கின்றனர். நீதிக்கு விரோதமான செயற்பாடுகளுக்கு நாம் எந்த வகையிலும் உடன்படப் போவதில்லை. நாங்கள் வலுவான அரசாங்கம். நாங்கள் ஜனநாயகத்தினை மேம்படுத்துகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் பதிலளிப்போம்.
ඒ වගේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න කටයුතු කරනවා. අසාධාරණ වලට අපි කිසිසේත්ම ඉඩ තියන්නේ නැහැ. බොහොම ශක්තිමත් ආණ්ඩුවක්. අපි ප්‍රජාතන්ත්‍රවාදී කටයුතු කරලා තියෙන ඒ ආකාරයෙන්ම උත්තර දෙනවා.